எவ்வளோ உள்ள ஸ்டாக் தம் பண்ணியிருக்காங்க பாருங்க. மேலே கோடி கணக்கான லாஷ் ஃபுல்லாக வேஃபர் பிஸ்கட் போலுக்கு அந்த டப்பா டப்பாவாக கிடக்குது பாருங்க. நேற்று கங்கா நின்னுச்சு. இது ஃபுல்லு மேலே ப்ளூ கலர் சீட்டு, சீட்டு ஃபுல்லு எரிஞ்சிருக்கு. பிளாஸ்டிக் சீட்டு ஃபுல்லு எரிஞ்சிருக்கு. நான் எரிஞ்சனால இந்த சில்வர் கலரில் தெரியுது. இல்லைன்னா இது ஃபுல்லாக ப்ளூ கலரில் தெரியும். அந்த கீழே கிடக்குதுல ப்ளூ இந்த மாதிரி இருக்கும். ஆனால்
நேற்று நான் நைட்டு 12:30 வரைக்கும் தச்சுக்கிட்டு இருந்தேன். மறுநாள் சிவராத்திரி அப்படின்றப்ப நிறையா பேருக்கு ப்ளவுஸ் கொடுக்கணும் அப்படின்னு தச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு 12 மணிக்கே ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு மாதிரி இலகுற மாதிரி இருந்துச்சு. சரி வெளியே எதுவும் பின்னாடி ஸ்கூலு பருப்பு மில்லு இதுகெல்லாம் இருக்குது, மரங்க இருக்குன்றோடனே இலைகள்லாம் கூட்டி குமிச்சு எலிச்சு விட்றாங்க போலுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப நேரம் ஆக ஆக ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. 12 மணியை தாண்டினோடனே வீட்டுக்குள்ளே புகையும் வர ஆரம்பிச்சோடனே கேஸ் இதாக இருக்குது அப்படின்ட்டு செக் பண்ணேன். கிச்சன் பக்கம் நல்ல ஸ்மெல்லு, எனக்கு மூச்சு விடவே முடியலை.
என்னன்னா பிள்ளைங்க எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கோம்.
12:30 தாண்டினோடனே ஃபயர் இன்ஜின் சவுண்டு கேட்டுச்சு.
ஏசி ஓடுது.
எனக்கு அப்போ பயமே வந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளே ஸ்மெல் வருது அப்படின்னோடனே உடனே என்னோடய ஹஸ்பண்டை உசுப்பி, எங்கள் வெளியே ஏதோ ரொம்ப சவுண்டு கேட்குது, என்னன்னு வாங்க எந்திரிச்சு பார்ப்போம். ஏன்னா 12 மணி ஆயிடுச்சு, கதவை திறக்க பயமாக இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே இருந்தேன். வந்துருச்சு பார்த்தா எங்கள் மொட்டை மாடியிலேருந்து ஏறி பார்க்குறோம், பின்னாடி பருப்பு மில்லுன்னு நினச்சோம்ல, அது வந்து சாக்லேட் ஃபேக்ட்ரி இருந்திருக்கு. எங்களுக்கு இது கூட தெரியாது. ஒரு 2-3 வருஷம் ஆச்சு அந்த இது நடந்துக்கிட்டு இருந்திருக்கு.
நான் உள்ளே போனோடனே வண்டி எடுத்துட்டு
போகிறோம், அங்கே வந்து தீயணைப்பு இதுவே நாங்கள் போகையில் ஒரு 3வது லாரி உள்ளே போய்கிட்டு இருக்கு.
ரெண்டாவது லாரி முதல்ல அமர்த்த முடியல.
அங்கே தூரமாக எரியுது.
நான் முன்னாடி போய் சொல்லி
நாங்கள் மொதல் எடுத்ததெல்லாம் பாருங்கள், நல்லா தூரமாக எரியுது. எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரமாக எரியுது. அப்பயே எங்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. போய் பின்னாடி வீடு ஃபுல்லாக இருக்குது, இந்த பக்கம் தான் மில்லு ஸ்கூலுன்னு இருக்குது, பின்னாடி ஃபுல்லாக வீடு இருக்குது, கரண்ட் எல்லாம் பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் போய் கரண்டெல்லாம் அமர்த்திருங்க, சேஃப்டி ஆயிருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
உடைக்க முடியல, தகரம் ஹீட்டு இல்லை, ஆனால் எரியும் தான் சொல்கிறாங்க. இங்கே வரைக்கும் எரிஞ்சிருமா, உடைக்க முடியல, அணைக்க முடியலன்றாங்க.
ஆனால் அந்த நேரத்துலேயும் அவ்வளோ போலீஸு, ஃபயர் இன்ஜின் சர்வீஸ்காரவங்க எல்லாருமே அங்கே வந்து இருந்தாங்க.
வாங்க எல்லாரும் கீழே வர்றதுதான் நல்லது. ஆமாம்,
அவங்களெல்லாம் உண்மையிலே பாராட்டணும். நைட்டு தூக்கத்தை கெடுத்து நாங்கனாலும் ஒரு கட்டத்தில் 5 மணிக்கு மேலே படுத்துட்டோம்.
இல்லைன்னா வெளியே வாங்க ரெண்டு பேரும். ஒண்ணுல நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு
அவங்கெல்லாம் ஃபுல்லாக முழிச்சிருந்தாங்க. நைட்டு 12 மணிக்கு எரிய ஆரம்பிச்சது. 5 மணி வரைக்கும் அமர்த்தினாங்க. எங்கள் வீடை நெருங்கி தீ வந்துருச்சு. எங்கள் வீட்டு ஒரு சுவர்ப்பு நெருங்கி தீ வந்துருச்சு.
தீ பிடிச்ச பின்னாடி மில்லு எரிஞ்சுக்கிட்டு இருக்குடா.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்களுக்கெல்லாம் ஒரு பயம் உள்ளே இருந்துச்சு. ஆனாலும் நடக்கிறது நடந்து தான் தீரும், யார் எதையும் தடுக்க முடியாது அப்படின்ட்டு போயிருந்தோம்.
வாங்க நீங்க கரண்ட் எல்லாருமே கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா கரண்ட்டுகளை தள்ளி கூட போங்க.
பிள்ளைங்க எல்லாருமே வெளியே இருக்கோம். ஆளை காட்டியா மித்த பொருள் எவ்வளோ நாள் சம்பாரிச்சுக்கலாம், எல்லாமே சம்பாரிச்சு வாங்கினது தான்.
ஆமா, சார் உங்களுக்கு உசுப்புவோமா?
ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிள்ளைங்க மனுஷங்க தான் முக்கியம்ட்டு பக்கத்தில் இருக்க எல்லாருமே உசுப்பிட்டோம். எல்லாருமே 1 மணி 1:30க்கு உசுப்புறோன்றப்ப பயத்தில் எந்திரிக்கிறாங்க. அது வரைக்கும் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இதுக்கு மேலே கரண்ட் இருக்குது, எங்கள் வீட்டுக்கு மேலே எக்ஸ்ட்ரீ லைன் வேறு இருக்குது, பெரிய லைன் போகுது அப்படின்றப்ப அவங்க எல்லாத்தையுமே உசுப்பி விட்டு வெளியே வாங்க அப்படின்றோம். ஏன்னா எதுவுமே நடக்கிறது நடக்காத வரைக்கும் தெரியாது, நடந்துச்சுன்னா முன்னாடியே சொல்லியிருக்கலாம்லன்னு வாங்க. அதனால் முன்னாடியே வந்து டக்குன்னு எல்லாருமே உசுப்பிட்டோம். தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. நைட் நேரம் உசுப்பு சங்கட்டமாக இருந்தாலும் உயிருக்கு மிஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே உசுப்பி வெளியே வந்துட்டாங்க. எல்லா லைனுமே கரண்டை, அதாவது வெளியே வந்து வீட்டில் இருக்கிற மீட்டர் பாக்ஸாக ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு சேஃப்டியாக இருந்துக்கிட்டு இருந்தோம். எரியுது எரியுது, நேரம் ஆக ஆக டப்பு டப்புன்னு வெடிச்சு வெடிச்சு வேற எரியுது. அப்போ தான் ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்படியே தீயில வந்து தீப்பொறியாக பறந்து வருது. தீப்பொறி பறந்து வர்றது கரண்டில் பட்டுச்சுன்னா என்ன ஆகுறது, பெரிய கரண்ட்லேயே ரொம்ப பட்டு இதாச்சுன்னா ரொம்ப ஃபயர் இதாகும் அப்படின்னு பயம் இருந்துச்சு. ஓரளவுக்கு மனதைரியத்தோட ஒன்றும் நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்.
இங்கிட்டு வந்து
அந்த நேரத்தில் மதுரையில் இருக்கிற பெரிய ஆபீசர்கள் ஃபுல்லுமே, அதாவது போலீஸ் ஆஃபீஸர்கள், தீயணைப்பு ஆஃபீஸர் அம்புட்டு பேருமே அந்த இடத்துல வந்துட்டாங்க அப்படின்னு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கூடவே போய் நின்னாங்க.
இந்த லைன் ஃபுல்லும் ஆஃப் பண்ணா நல்லது.
நின்று பின்னாடி வீடு இருக்குது, கொஞ்சம் பாருங்கள், எல்லாருமே சுற்றி முற்றி எல்லாரும் இந்த நேரம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, எல்லாருமே பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னா அவங்க வந்து முன்னாடி தான் யோசிக்கிறாங்க தவிர பின்னாடி வீடு இருக்க அப்படின்னு யோசிக்கவே இல்லை. நாங்கள் சொன்ன பிறகு தான் பின்னாடி வந்து சீக்கிரம் கொஞ்சம் தண்ணி அடித்தாங்க. ஆனாலும் எந்த தண்ணி அடிச்சுக்கும் தீ அடங்கவே இல்லை. தீ வந்து சுற்றி பரவாமல் இருக்கிறதுக்கு தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் அதோட இப்போ எரிஞ்ச ஃபேக்ட்ரிக்கு பக்கத்தில் ஸ்கூலு, பகல் நேரத்தில் எரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும்.
சரண்,
இன்றைக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. நான் அந்த இதை போடையில் இன்றைக்கெல்லாம் ஸ்கூல் லீவு. ஏன்னா அந்த பக்கம்லாம் லாரி போய் அணைச்சி ரொம்ப நைட்டு பெரும்பாடாக கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எங்களுக்கு தூக்கமும் வரல, என்னடா நடக்க போகுது அப்படின்னு. ஆனால் கரண்ட் ஆஃபீஸர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. ஏன்னா மேலே ஹெச்டி லைன் போகிறனால அவங்களும் வந்து இங்கிட்டு வரைக்கும் தீ பரவுமா பரவாதா, ஆஃப் பண்ணால் எல்லாருக்குமே கரண்ட் ஆஃப் ஆகுமே அப்படின்லாம் நின்று பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு அதை ஆஃப் பண்ணியிருக்கலாம். ஆஃப் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்திருப்போம்.
அதான் ஈவிக்காரவங்க நிக்கிறாங்கல்லடா, அப்புறம் என்னடா ஹெச்டி லைன்காரவங்க தான் நிக்கிறாங்க.
ஆனால் இந்த மாதிரி வீடியோ எடுத்திருக்க முடியாது, அதையும் சொல்கிறேன். ஏன்னா இது டிரான்ஸ்ஃபாரம் லைட்டு இதுகெல்லாம் ஆஃப் ஆகிருக்கும். செல்லோட வெளிச்சத்தில் தான் எடுத்திருப்போம்.
எதுக்கு தம்பி அப்புறம் உன தேடிக்கிட்டு தெரியணும்.
எப்படி எரியுது பாருங்க, தக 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 தகன்னு. எங்கள் வீட்டு பின்னாடி ஒரு பக்கம் சவர், வடக்கு பார்த்த சவரில் தான் இவ்வளோ ஒரு ஃபயரு. எல்லாருமே சொன்னாங்க, மகா பார்த்துருல என்னல இப்படி எரியுது உன் வீட, ஒரு 5 அடி டிஸ்டன்ஸில் இருக்குதுன்னு ஒரு நம்பிக்கையில் உட்காந்துருந்தேன்.
எரிஞ்சுதான் அணையும்.
எதுவுமே நடக்காது, கடவுள் துணை இருப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் தைரியமாக உட்காந்துருந்தேன். என் ஹஸ்பண்ட் போய் பார்த்துட்டு வந்து கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் வந்து இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு
ஏ அப்படியே பழுத்து எரியுது.
உடைக்க முடியாது உனக்கு இல்ல, கதை ஜன்னல் இல்லைன்னு எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இருந்தாங்க.
ஆ,
ஒரு ஜன்னல் கூட இல்லையா? தகவல் தொடர முடியல. ஜேசிபி வந்து அது என்ன சொன்னாங்க, ஆயில் அந்த ஆயில் வந்து நம்ம தொட்டோம்னா அங்க ஆயில் பிடிச்சிரும்ல, தீ பிடிச்சிரும்ல. அந்த வண்டிக்கார அது வாங்கிறாங்க. உடனே அதுக்கு போலீஸ் சொல்றாரு,
அவங்க ஓசெல்லாம் மெல்ட் ஆகி போகும்லண்ணே, ஹைட்ராலிக் தானே, ஆயில் ப்ரெஷர் தானே.
இல்ல இல்ல ஜேசிபி அந்த இது உடைக்கும் போது அந்த ஆயில் தானே அந்த இது, அது டக்குனா தீ பிடிச்சிரும்ல உங்களுக்கு, அந்த இது வண்டி பொறுத்து தீ பிடிச்சிடக்கூடாதுன்னு அது போலீஸ் சொல்லி நாங்க என்ன காசு கொடுத்தா கூட்டு வந்தோம், அவங்க போற வண்டி நிப்பாட்டி கூட்டு வந்தா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்றாங்க.
எத்தனை லாரி வந்துச்சு தண்ணி?
8 இப்போ வந்துட்டு தான் இருக்கு எல்லா பக்கமும்.
ஆனா பழுத்து விட்டு இங்கிட்டு எரியலே எங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் ரொம்ப பயம்.
நான் சொன்னனால இங்கிட்ட வந்து ஆஃப் பண்ணாங்க. போது அதுக்கு முன்னாடி நின்று ஆஃப் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க குடும்பமே அங்கே வெளியே நின்றுட்டு இருக்கோம், இங்கே நின்று ஆஃப் பண்ணாம அப்புறம் ஒரு இது இங்கே வந்து வச்சாங்க.
அதான் நாங்கள் மேலே இங்கே இவங்க விக்கி வீட்டில் போய் மேலே பார்க்குறோம், அங்கே வரைக்கும் சாரல் தண்ணி தெறிக்குது எங்கள் மேலே.
அதுதான் அது நான் அப்புறம் இங்கே வந்து நீங்கள் லைட் அடிக்கிற காமிச்சு தான் இந்த பாருங்க மேலே
ஏன் இன்னைக்கு நைட்டு வர்ற சான்ஸ் கிடையாது. நம்ம லைன் பக்கத்தில் இருக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது, நைட்டு எரியாது. வானே போவோம்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சா. ஆனால் பழுக்குது, அது ஹீட் அவ்வளோ ஹீட்டாக இருக்கு.
அமலேஸ்குள்ள என்ன உள்ள கட்டிட்டாங்க பில்டிங்கு. நான் ஒரு லாரி உள்ள போக சொல்லி உள்ள இறக்குனா அது பில்டிங் ஃபுல்லா மறைச்சிருக்கு.
தெரிலையாங்க. அப்படியா?
காலி இடமா இருந்துச்சுல.
மொத மாதிரி கிடையாதுல பாரு.
நான் அது பின்னாடி வந்து இப்படி ஆஃப் பண்ணிடலான்னு பார்த்தா காலி இடம் இல்லை போல, முன்னாடி கட்டிட்டாங்க போல பில்டிங்.
நம்ம முன்ன நின்றா ரோடு தெரியும், இப்ப தெரியல போய்.
சரி சரி, தெரியல.
இல்லனே பில்டிங் ஏத்திட்டாங்க. எங்கிட்ட அது சின்ன சந்து தான் வருது, அது பில்டிங் ஃபுல்லா ஏத்திட்டாங்க. அதனால நான் இது காலி இடம் சொன்னனால ஒரு லாரி உள்ள விட்டாங்க. அவன் கோவப்பட்டு வெளியே போயிட்டான், என்ன ஒரு இடம் கூட இல்லையா அப்படின்ட்டு.
இங்கிட்டு மொதல் அமர்த்திட்டாங்க. நான் இங்கிட்டு குடும்பத்துக்காக இருக்கு, அங்கிட்டு வெறும் ரோடு தானே அப்படின்னு எல்லாம் பதறிக்கிட்டு இருந்தோம்.
பிஸ்கட் வேற இருக்கு, Biscuit
biscuit, chocolate, ஜெல்லியா,
jelly
எத்தனை பிள்ளைங்க கிடைக்காம இறைவனுக்கு.
எல்லாம் ஃபுட் ஐட்டம். அதனால தான் பெருசாலி இருக்கும், ஃபுட் ஐட்டமாக இருந்திருக்கு இங்கிட்டு.
குர்குரே எல்லாமே இருக்கு போல. அவங்க ஃபேமிலியை வந்து அங்கே கதறி மயங்கி விழுகிற மாதிரி இருக்காது மட்டும்.
ஆமாம், இன்சூரன்ஸ் பண்ணலையாம்ல.
எதுவுமே இல்லைன்னா அப்புறம் என்ன அது அவர் பாட்டிமா தம்பி நீங்க அங்கிட்டு இருந்து ஒரு பைப் லைன் வச்சு அடிச்சு விடுங்க அப்படின்னு போலீஸ் போமா முதல்ல அங்கிட்டு எப்படி பைப் லைன் வச்சு அடிக்க முடியும் அப்படின்னு.
இதுதான்.
இதெல்லாம் வந்து எடுக்கையில நைட்டு ஒரு 3, 3:30 இருக்குங்க. லாரி வந்து எடுக்கிறாங்க, உடைக்க முடியலை. ஏன்னா தகரம் பழுத்து இதாயிருச்சு. இதில் மிச்சம் எரியாமல் இருந்த ஸ்டாக் அவ்வளோ இதுலேயும் எரியாமல் இருந்த ஸ்டாக்குகளை எடுத்து வச்சுருக்காங்க பாருங்க. பிஸ்கட்டு ஃபுல்லாக பிஸ்கட்டு. என்னோட ஹஸ்பண்ட் தான் போய் போய் அதை என்ன ஆகுது, ஏன்னா நம்ம வீடு தான், எங்கள் வீடு தான் மொதல் வீடாக இருக்குது. என்ன செய்கிறாங்க எது செய்கிறாங்கன்னு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எரிஞ்சதை ஃபுல்லும் என் மகன் போய் வீடியோ எடுத்திருக்கான்.
இது என்ன இப்போ கருப்பு கலரில் இருக்குல்ல இந்த இதெல்லாம்?
உண்மையிலேயே நம்ம பின்னாடி இருந்து பதறோம். இதில் ஃபுல்லும் பொருள் போட்டவங்களுக்கு எவ்வளோ ஒரு வருத்தம் இருக்கும். இன்சூரன்ஸும் பண்ணலைன்றாங்க. பழுத்துருச்சுங்க தகரன்றப்ப பழுத்து ஒரு மாதிரி ரெட்டாக எரிஞ்சிச்சு அந்த தகர சட்டே. அதுக்கு தான் கூட கொஞ்சம் அனலு, அவங்க கிட்ட நெருங்கவும் முடியலை.
என்ன தள்ளி போக உனக்கு இங்கிட்டு உள்ள போய் ஆகணும்.
ஆ.
எரிஞ்சு உள்ள கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலு, பிஸ்கட்டு, இங்கே வேஃபர் பிஸ்கட் இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு.
மேல மேல பாரு.
எல்லாம் எரிஞ்சு நைட்டு விடிய விடிய தூங்கவே இல்லை. எனக்கு இந்த புகையில பேசக்கூட முடியல, மூச்சு விட முடியல. இவ்வளோ பாருங்க உள்ள எரிஞ்சு கிடக்கிறத.
மேல இருக்கு, மேல பாரு.
பாவம் அவங்களுக்கு கோடிக்கணக்கான லாஸாம்.
பின்னாடி மேல பாரு, மேல பாரு. கை.
இல்லை வாரேங்க,
பின்னாடி இங்கே இருந்து மேல.
எவ்வளோ எரிஞ்சிருச்சு. இந்த தகர சட்டே அப்படியே கங்காட்டம் இருக்கும். இதை வீடியோவாக போடுறேன் பாருங்க. நைட்டு ஃபுல்லு தூக்கமே இல்லை. இங்கே வந்து ஹெச்டி லைன் வேறு எங்கள் வீட்டு மேலே போகுது அப்படின்ற.
இந்த எடுத்துட்டாங்க. அந்த புது மேல அங்க இருந்துச்சு மொதல், அதை எடுத்துட்டாங்க.
அதான் ஃபுல்லாக எரிஞ்சு. நான் இவ்வளோ நாள் வந்து இது வந்து பருப்பு மில்லு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
இது மேல இல்ல மொத.
உள்ளே வந்து சாக்லேட் குடோன் இருந்திருக்கு. அதாவது சாக்லேட்டு, பிஸ்கட்டு, ஜெல்லி இந்த மாதிரி ஐட்டமாக நிறையா வந்து ஸ்டாக் ஏற்றி வச்சுருந்துருக்காங்க. அதுவும் 1.5 கோடியா, 1.5 கோடி ரூபா டேர்ன் ஓவர் அப்படின்னு இருக்காங்க. அது எவ்வளோ இலகி அப்படி போகுது பாருங்க. ஃபுல்லாக ஜூஸ் இருந்துச்சு. அதில் என்ன தெரியல, தண்ணியை ஊற்றி அணைச்சி புகையாக வருது. இன்னும் நான் ஃபுல்லாக அணையலை, புகையாக வருது. எவ்வளோ உள்ள ஸ்டாக் தம்ப் பண்ணியிருக்காங்க பாருங்க. மேலே கோடி கணக்கான லாஸ். ஃபுல்லாக வேஃபர் பிஸ்கட் போலுக்கு அந்த டப்பா டப்பாவாக கிடக்குது பாருங்க. நேற்று கங்கா நின்றுச்சு. இது ஃபுல்லு மேலே ப்ளூ கலர் சீட்டு, சீட்டு ஃபுல்லு எரிஞ்சிருக்கு. பிளாஸ்டிக் சீட்டு ஃபுல்லு எரிஞ்சிருக்கு. எரிஞ்சனால இந்த சில்வர் கலரில் தெரியுது. இல்லைன்னா இது ஃபுல்லாக ப்ளூ கலரில் தெரியும்.
ம், பேக்ல ப்ளூ கலர் தான் கீழே இருக்கு.
அந்த கீழே கிடக்குதுல ப்ளூ இந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுல்லாக எரிஞ்சிருக்கு. அதுவும் சேர்ந்து பார்த்து வாங்க.
வராங்களா?
தெரியுதா? என்னோட ஹைட்டுக்கு இவ்வளோதான் எடுக்க முடியுது.
ஸ்கூல் லீவ் விட்டாங்க.
ஸ்கூல் லீவ் விட்டாங்க. பின்னாடி ஃபுல்லு எரிஞ்சிருக்கும் போலுக்கு.
இதுல ஏறி வந்தாங்களாமா?
தெரியல எப்படி வந்தாங்கன்னு.
இல்ல தண்ணி கேட்டாங்க.
ஆனால் இங்கே ஃபுல்லு கேமரா இதில் நடந்தாங்கன்னு தான் சொன்னாங்க. இதில் ஃபுல்லு நடந்தாங்க. நைட்டு தண்ணி பாட்டில் எல்லாம் குடிக்கிற தண்ணி கொடுங்க, இந்த இருக்குல்ல கவர், தண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. எல்லாம் கொடுத்து இது பண்ணோம்.
தவறு வச்சுருக்காங்க. தண்ணி அப்புறம் வாங்கி வாங்கி வச்சுட்டு போயிடுச்சு ஒரு கீழே.
குடிச்சிட்டாங்க.
அதான் குடிச்சப்போ வச்சுட்டாங்க.
குடிச்சு தண்ணி கேனை வச்சுட்டாங்க. மிச்சம் இதெல்லாம் குடிச்சிருச்சுங்க. ஜூஸ் கொடுத்தோம், குடிச்சிட்டாங்க. தண்ணி கேனை மட்டும் வச்சுட்டு போயிட்டாங்க. அக்கா நிறையாவா? 12 லாரி தண்ணி வந்துச்சு அக்கா. 12 லாரி தண்ணி அணையலை, எரியறது. 15 லாரி தண்ணி.
மொதல் 4 லாரி வண்டி நின்னுட்டு அந்த லிட்டர்.
அந்த இதுகள்லாம் எரிஞ்சு அணையலை. அது எரியறத எரிஞ்சு தான் அணைஞ்சிச்சு. முடிஞ்ச வரைக்கும் அங்கிட்ட இங்கிட்டு பரவாம தடுத்துக்கிட்டு இருந்தாங்க தண்ணியை ஊற்றி. இல்லைன்னா அங்கிட்ட அங்கிட்டு ஒவ்வொரு வீடாக பரவிடும்ல, அதை மட்டும் இது பண்ணாத அளவுக்கு பார்த்தாங்க. கரண்டு
கரண்ட் மேல இருக்குது.
இறங்குங்க. ஃபுல்லாக கேமரா வச்சுருந்தாங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் இதுக்கு ஃபுல்லு கேமரா இருந்துச்சு. நிழல்ல பார்த்தா தான், கீழே போய் பார்த்தா தான் தெரியும். ஃபுல்லாக வேஃபர் பிஸ்கட்டு இங்கே எவ்வளோ குமிச்சு போட்டிருக்காங்க. ஆனால் எரிச்சிச்சுன்னா 2 நாள் எரியும் போலுக்கு. தண்ணியை ஊற்றி
மொதல் உனக்கு வார ஒரு வாரம் அதை நீங்க சிம்பிளா வேலை பார்த்து முடிச்சிருப்பாங்க.
அதான் தண்ணியை ஊற்றி அணைச்சனால இந்த மட்டும், இல்லைன்னா இன்னும் 2 நாள் எரியும் போலுக்கு. அவ்வளோ பிளாஸ்டிக் கிடக்குது, தகரம் கிடக்குது. அக்கா இது ஃபுல்லாக ப்ளூ கலர் சீட்டுக்கா. ப்ளூ கலரை ஃபுல்லு எரிஞ்சு தகர சீட்டா இந்த இதாக இருக்குது பாருங்க. அது ப்ளூ கலர் பெயிண்ட் போலுக்கு. பெயிண்ட் ஃபுல்லு எரிஞ்சிருக்கு. தக தகன்னு அப்படியே கங்கா நின்றுச்சு தகரம்.
ஃபுல்லாவே.